தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் மே 5 வணிகர் தினத்தை முன்னிட்டு கடுமையான வெயிலில் இருந்து பொதுமக்களின் தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தல் திறப்பு விழா செங்கல்பட்டு மாவட்ட தமுமுக மமக தலைவர் SK Zakir Hussain தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் கலந்து கொண்டு நீர்மோர், வெள்ளரிக்காய், பாதாம் பால், ரோஸ்மேல் குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொருளாளர் எம் சபியுல்லா, மாநில இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, மாநில MTS அணி பொருளாளர் ஆஷிக் ஹமீது, மாவட்ட துணை செயலாளர் பி சாகுல் ஹமீது, தாம்பரம் மத்திய பகுதி தலைவர் எம் ஜலாலுதீன், பகுதி செயலாளர் அப்துல் சமது, MK Abdul Razak, பகுதி பொருளாளர் ஏ ஹசிஃபுல் அரவி, வணிகர் சங்க நிர்வாகி ஃபயாஸ் மற்றும் மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஏய், ஓரம் வா, வாங்கிட்டு வா, ஓரம் வா.
கொடுக்குறாங்க அப்படி போய் பத்து ஓரம் வாங்க, ஓரம் வாங்க, லைனா வாங்க. ஓரம் வந்துருங்க, அப்படி ஓரம் வந்துருங்க.
அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஆரம்பத்துல கொடுத்துட்டு இருக்காரு. எடுக்காதீங்க சார், எடுக்காதீங்க, எடுத்து கேளுங்க. கேளுங்க, எடுத்து யாருக்கு எடுத்து விட்டீங்கன்னா 2 நிமிஷத்துல காலி ஆகிடும்.
பொறுமையா பொறுமையா போடுங்க, இருங்க. ஒரு நிமிஷம் மச்சான்.